ஓ ஓ ஓ ஓ மகளாரோட இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ. கருவறையிலிருந்து வெளி உலகை பார்த்து இன்றையோட 30வது நாள்.
9 நாள்.
இந்த ஒரு 30வது நாளில் வந்துட்டு முடி வலிச்சு காது குத்துறது.
அலைகடலின் நடுவே அலைந்திடவா தனியே, படகெனவே குணையே பார்த்தேன் கண்ணே.
தாய் மாமன்.
ராசினி.
தாய் மாமன் சீர்வரிசை. மாமனோட முதல் சீர்வரிசை, மாமி மச்சால் சீர்வரிசை. அப்பா அப்பா, என்னடா பாது, என்னடா பாது, என்னப்பா
விகாசினி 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 முடிஞ்சு.
அப்பா.
சித்தப்பு நடைக்குட்டி
விகாஜு குட்டி, விகாஜுமா, விகாஜுமா.
எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரிராரோ ராரோ ராரோ.
Welcome to RJB Okay, மகளாரோட இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ.
KJ. அது தெளிவாக சொல்றா என்ன அப்புறம் பிரச்சனை ஆயிடுச்சு.
அதாவது மகள் என்று சொன்னாலும் நீங்கள் தமிழ்நில வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது பிரகலாதனோட மகளுக்கு வந்துட்டு காது குத்துன்னு சொல்லி, அதாவது அண்ணாவோட சின்ன அண்ணாவோட மகளுக்கு வந்துட்டு இன்றைக்கி காது குத்து. ஸோ சின்ன அண்ணாவுக்கு வந்துட்டு பவா கிடைச்சன்ற வந்துட்டு வெளியில் நிறைய பேருக்கு வந்து தெரியாது.
ம் என்ன அதுக்கப்புறம் இல்லை
இன்றைக்கி வந்துட்டு 1 month celebration, அதாவது ஒரு மாதம் முடியும். அதாவது இன்றைக்கி தான் வந்துட்டு அந்த தொடக்கலாங்களிப்பு, அதாவது தமிழ் கல்ச்சரில் வந்து இருக்குது, மற்ற மற்ற மதங்களில் வந்து எப்படின்னு சொல்லி தெரியாது, மற்ற மற்ற மொழிகள்.
சரி, அது 30 நாள் தானே பொம்பளை பிள்ளைங்கள தோடு ஊற்றி
ஆமாம், அந்த ஒரு 30 நாளால் வந்துட்டு தோடு குத்தி மொட்டை வலிச்சு, அதாவது காது குத்துறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் காது குத்துறது வளமையாக ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இந்தியாவில் பண்ணுவாங்க.
காது
இங்கே என்ன மாதிரி என்று சொல்லிட்டு இங்கே வந்து பெண்களுக்கு தான் அந்த காது குத்து சடங்கு பண்ணுவாங்க. ஆனால் வந்துட்டு அந்த முடி வலிக்கிற சடங்கு கண்டிப்பாக வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு 30வது நாளில் வந்துட்டு முடி வலிச்சு காது குத்துறது ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே முடிஞ்சுது. பட் வந்து இப்போ இந்த இடத்துல வச்சு நாங்கள் இப்போ ஸ்பாட்டில் வந்து இடத்துல வச்சு நாங்கள் இப்போ இன்ட்ரோ கொடுக்குறோம். ஸோ கட்டம் கட்டமாக
பாருங்க, இப்போ இவ்வளோ நான் வரதுக்கு வந்து இவ்வளோ நேரம் கத்தி கொண்டு வந்த பிள்ளை இப்போ எப்படி நெத்தியாக்கி வச்சுக்கொண்டு பாருங்க.
என்ன உருட்டுறோம் இங்கே ஒரு அதான் உருண்டு சூரியன் உருண்டு தான் முதல் தரம் மாம்ஸ்.
ஆராரிராரோ.
ஏதோ 10 15 வாட்டி மாமா.
மாமானா மாதிரி.
மாமா
ஓகே, அப்போ கண் முழிக்கலாமே, முழிப்பா இப்போ.
காலுங்க
ம்
சோத்துப்பானை எதிராங்க மச்சான்.
அது முடிச்சது காலை கிட்டத்தட்ட.
ம் ஏன் அது சோறு வைக்கிறேன்? ஆ, மொழி வளம்.
அவங்க அப்படித்தான் எடுத்த பாருங்க.
அடுத்த பூர்வி
அடுத்து மவிக்கு மவிக்கு
மாவிக்கு.
இப்ப மச்சாலண்டா மச்சானுக்கு கொண்டு கெடுக்கணும், அவருக்கு தான் எடுக்கணும்.
ஆ, ஓ மேனே சரி.
ஒரே மச்சான் தானே, அப்ப எடுத்துட்டா சரி மவிக்கு.
இல்லை, அந்த முட்டை ஏன் வலிக்கிறேன்?
அதான் எனக்கும் தெரியல ப்ரோ. உங்களுக்கு மலிச்சிருப்பாங்க தானே?
அது அடிக்கடி வலிக்கிறேன்.
அதால் கேள்விகள் கேட்கறது இல்லைன்னு. நம்ம ஒரு காரணம் சொல்ல வலிக்குட்டா அதுக்குள்ளே வந்து இன்னும் பேர் 1000 பேர் 1000 கமெண்ட் அடிப்பாங்க. அது அதுக்காக இது இதுக்காகன்னு சொல்லி, அதால் அவங்களே அதை சொல்லி கட்டும் எதுக்காகண்டு. நிறைய பேர் வளர்ந்தவங்களா இருப்பாங்க. நம்ம சொல்ல போனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவோம். ரைட்டு.
நீங்களும் ஒன்று குத்துக்கணும்.
நாங்களா? எனக்கு காது குத்துறலாம் பிடிக்காது ப்ரோ. என்ன நிறைய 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 பேர் என்ன சுற்றி சுற்றி காது குத்தி படுது.
ஏன்னா ரெண்டு பக்கம் ஏற்கனவே குத்திருக்கி,
அப்போ அதால காது குத்துறது சரி வராது.
அதான் ஏற்கனவே குத்திருக்கி தானே திருப்பி என்னோட
இந்த அவர் குத்திக்காரு, எனக்கு பதில் அவர் குத்திக்காரு.
கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு.
ஆ, இது வைடூரியம், வைரம் இல்லை வைடூரியம்
பைரன்டா இது பைரன் தானே?
இல்ல மறத நான் இல்ல
சொல்லு, மறந்த நானே. என்ன இந்த காதுல ஒன்று குத்துட்டா ஏறி
ஒன்றுலாம் தான். அடுத்தது வந்து இங்க மூக்குத்தி ஊத்துனாரு.
மூக்குத்தி இடத்துல ஒன்று ஊத்தாங்க. இதுல யார?
இவன் குத்திரியான் அஜீஷா
அப்ப மூக்குத்தி குத்திட்டு போவனே.
அஜீஸ் யாருக்கு?
நானும் குத்துட்டேன், பிள்ளை குத்தவில்லை.
குத்தவில்லை ஒரிஜினல் கணக்குல காசை
எப்படி ஏல காசு கொடு. இதுக்கு தான் சொல்றேன், நகை கடைக்கெல்லாம் வந்துட்டு இப்போ கூட பிறந்தவங்களுடையோ இல்லை யாருடையோ பொம்பளைகளோட பொதுவாக வந்து நகை கடை பக்கம் போயிடக்கூடாதுன்றதுக்கு தான். நம்மளுக்கு நித்திரதான் அப்பா, நித்திரதான்.
ஏதாவது செய்யுங்க, எங்க நித்திர உள்ள அப்புறம் மாள் ஒண்ணு.
நீங்க நாங்க நித்திரதான். நல்லா பகல் உள்ள நித்திரண்டு ஒழிப்பிட்டு நைட்ல போட்டு குடைச்சல் கொடுக்க வேண்டியதுதான். இப்போ ஷிஃப்ட்டும் மாறுற. இப்போ உங்க பகலில் தூங்கும் போது தான் அவங்களும் பகலில் தூங்கணும், நைட்டில் தூங்கல. காது குத்து அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட வந்து வீடுகளில் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு இப்போ இன்றைக்கு தான் கடை ஓப்பனிங் அப்படிங்கிறதுனால கடையோடைய வச்சு குத்தட்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்துட்டு தலைவர் தான் வந்துட்டு பொறுப்பேற்றிருக்கிறார். அப்பா டடா தகப்பன்.
இவர் தான் ஓனர். ரைட், முதல்ல ஓனருக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டாம். புது கடை ஓப்பன் பண்ணிக்கிங்க, வாழ்த்துக்கள். கடை கடை புதுசு இல்லை, கடை தான் புதுசு, தொழில் பழசு. இடம் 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 தான் புதுசு. பக்கத்து பக்கத்து. ரைட்டு, பக்கத்து கடை, அவ்வளோதான். இந்த முதல் அந்த கடைக்காரர்களுக்கு இங்கே என்ன தம்பி வேலை? மூக்கு தூத்த போறீங்களா? ஆ ஆ ஐயா வர. ரைட், அழகு தடம்பை விடுது எவ்விடத்துல குத்து ரெண்டு. ஓ நொந்துட்டுறாப்பா. அவ்வளோ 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 அவ்வளோ. போன கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்கிட்டு அவனை கண்ணால தண்ணி எழுதுறாப்பா. புள்ள கத்துதா இல்லையோ அவன் கத்திட்டான் அந்த. ஓ புள்ள பயப்படுறதுக்கு முதல் அத்தான் பயப்படுறாரு. ஓ ஓ
சரி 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 பொண்ணுக்கு
அப்பா இதுதான் கடுமையா கத்துறாப்பா பொண்ணு.
அவ்வளோதான் அவ்வளோதான் பொண்ணுக்கு. ஆ சரி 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 சரிம்மா சரிம்மா.
ஏய் அச்சடா அச்சடா, இப்ப கண்ணு முழிச்சு பாக்குறாவிடாப்பா மாமாவை.
இங்க கொண்டு வந்து கேட்க பொண்ணு பார்க்கணுமா?
ம் ம்
சரி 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 வாங்க.
ஓகே ஓகே, முடிஞ்சுது முடிஞ்சுது. முகுந்தன் ஜுவல்லரி. ஸோ இப்போ நம்ம மகளுக்கு வந்து காது குத்த வந்த ஜுவல்லரி வந்துட்டு முகுந்தன் ஜுவல்லரி. அதாவது அவங்க முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்கள்ட்ட பழைய கடை வந்து பக்கத்தில் இருக்குது. பட் வந்து இப்போ கடை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சேஞ்ச் பண்ணது வந்து இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க பக்கத்தில் அதே கடை. அண்ட் வந்து குத்தியாச்சு ஆளுக்கு, அதில் கொண்டு போவோம் ஏன்னா இப்போ. ரைட், ஓகே. அப்போ சத்தம் அவ்வளோதானப்பா, அவ்வளோதான் சத்து. சரி போவோம் போவோம் போவோம். Okay okay okay. Pillaiyar இதுக்கா வேண்டிய என்ன
நடுவில் வைங்க தேங்காய்.
பிள்ளையாரை வணங்கி தொடங்கணும்.
சுழி போட்டு செயலை நீயும் தொடங்கு. ஓகே, முதல்ல தென்னம்பிள்ளையில இருக்கிற ஒரு தேங்காயை தான் வந்து பிள்ளையா வந்து ஆட்டுறாங்க. அதுக்கு பிறகு மாமன் கையால தாய் மாமன்
கிழக்கு பக்கம்
தலை கிழக்கு பக்கம் வேணே. Right right, okay okay.
பேரை சொல்லி சொல்லி
Vikasini.
ஆட்டு
Vikasini. Okay.
சீனி தண்ணி கொடுக்கணும் இல்லையா? எப்படி கொடுக்கணும்ல? சீனி தண்ணி கொடுக்குறேன், சீனி தண்ணி.
கொழும்பலாமே, சத்தம் போடலாமே பாவா. ரைட் ரைட், மாமான தாய் மாமன் செய்யுது. ரைட், ஓகே. சரி, நடுங்குதுடாப்பா கையெல்லாம், என்ன தெரியாது, சாப்பிடல, மதியம் ஆயிட்டுது.
இன்னும் கொஞ்சம் இந்த இதை இழுத்துருங்க.
கழுத்துக்கார ஓடலாமா?
அந்த தொப்பியா அந்த மூடியை.
ரைட், மாமனோட முதல் சீர்வரிசை.
தலையை இது தலையை தூக்கி போடு போடு.
போடு, முன்னுக்கு இழுத்துருங்க.
முன்னுக்கு இழுத்து.
யோசிப்பேன், இன்றைக்கு கடுப்பு பாடுபடுத்துறாங்க.
ஓண்டாப்பா, இல்லாட்டி நேரத்துக்குள்ள நான் ஹாயா தூங்குறேன்னு சொல்லி உள்ள யோசிக்கும் பே.
என்ன கணக்கு அடி என்ன படுத்துறாங்க போட்டு நம்ம.
அதையும் தூக்கி போடு.
கழுத்துக்குள்ள அது கொஞ்சம் மாட்டிருக்கு போல, மலை ஒழுங்கா எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்கு.
தாட்ட செலெக்ஷன் டாப்பா உடுப்பு. வினோடெக்ஸ், வினோடெக்ஸ். Right right. ஆ ஆ மாமா பாருங்க. ஆ விகாஜ் குட்டி, விகாஜுமா பொம்மை குட்டி மாதிரி தான் இருக்கா அவள். ரைட் மாமன் சரி மாமா இன்னும் ஒரு 2-3 ஆட்டம் ஆட்டுங்க.
இதை போட்டுக்கலாம்.
கொஞ்சம்
மொட்டை
<laughs>
அது எந்த மொட்டை ஆயிட்டுது.
சரி
உடுப்பி பாருங்க.
பரவாயில்ல, பிள்ளைக்கெல்லாம் இப்படிலாம் நடக்கு, நமக்கெல்லாம் கடவுளே.
என்னடா பயன் மாமா அப்படி சொல்றீங்க?
சீனி தண்ணி இவையில வந்து சாராய தண்ணியா வச்சு
அந்த காலத்துல என்ன?
சாராய தண்ணியை கொடுத்து அப்படியே தொட்டு வாங்க ஆட்டுங்க.
கையிலா கனிஷ்டி இவங்க இந்த லைன்ல இதுக்குள்ள வருங்காலம் இப்படி போயிட்டு
எங்கட பொண்ணுக்கு
ஏய். ஆ மாமி சீர்வரிசை, மாமி மச்சால் சீர்வரிசை.
வாங்கல வாங்கல.
இங்க வாங்க வாங்க.
ரைட். இடையில ஆறாறு என்ன செய்யறாங்க ஏரியா நான் நித்துறான் போட் அவ
பேர் தெரியுங்க. நாங்கள் என்ன நானே தெரிய கொண்டு
நித்து. ரைட். கையில்.
பொண்ணு நம்மளோட சின்ன கயிறாப்பா.
ம் ம்
மாமியும் ஒரு பிள்ளை என்ன பாரம் வாங்கி எல்லாம் ஓடி பார்த்து மாப்பிள்ளை நம்மளை போட்டு என்ன பாடு கொடுத்தீங்க திருவள்ள வச்சா முடிச்சு நடிக்கலாம் நீ.
ஆ என்னடா சத்தமெல்லாம் வருது,
அத்தை போட்ட ஒரு இதண்டு பாருணுமா.
ராணி குட்டி எழும்பம்மா
சத்தமெல்லாம் வருது வாவாட்ட.
அச்சா
ம்
தங்கமகள்
பொண்ணு ஓமுங்க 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 பொண்ணு.
அவ காதுல குத்து வேண்டிட்டு டயர்டா இருக்கா. ரைட் ஆடுங்க.
வாங்க அவளுக்கு எங்க அப்பா என்ன ஓட்டு?
அப்பா அப்பா இன்னும் போடல.
அப்பா மாலை ஓட்டுறீங்க,
அம்மாப்பா தோடு ஓட்டுருக்க அம்மா பாடு.
ஓட்டிக்கந்தோடு முதல் போட்டாங்கட பிள்ளைக்கு
ஆ ஆ
எழும்பம்மா தங்கமகள்.
அதான் மாலை போட்டுறீங்க.
ரைட்.
சரி
ம் சிரிப்ப வர்றா கள்ளி சிரிக்கிறாள்.
போய் எல்லாரும் ஆட்டி ஆட்டி எடுங்க.
அடி அடி எடுங்க போங்க எல்லாரும்
ம்
இப்போ வா எல்லாரும்
ஆடுங்க. அப்பம்மா
அம்மம்மா என்னம்மா ஓட்டு?
அப்பம்மா
அப்பம்மா
அப்பம்மா அம்மம்மா அப்பம்.
பிள்ளைகள் செய்திருக்கு.
ம் எப்படி ஏழை
அவன்
இங்கே இதை எடுத்து அப்பா கொண்டு போடுங்க. சேட்டை அங்கால விடுங்க.
நான் செய்யதில்லை, பிள்ளைகள் செய்யுது.
ம் எப்படி ஏழை
அதான் சரி, அதான் கது.
அவ்வளோ சத்தம் ஒற்றை சத்தம் இல்லை. நான் நித்திர தான் போவேன்.
சத்தத்தை பார்க்கலாம் முடியும்.
விகாசினி விகாசினி
விகாசி குட்டி
பாபா பாபா
டப்போய்.
கூப்பிடாம
ம் ஆ ஆ
ஒவ்வொரு நாள் கூப்பிடான்.
கமால்
ம்
எண்டா தங்கம்
இந்த தங்கமாலப்பா, இந்த தங்கமாலப்பா.
ஆ
அழுமி காட்டுங்க,
தங்கம் கொஞ்சம் வாங்கிடு.
அழுமி காட்டுங்க,
ஆ ம் ம் ஆ ஆ ஓ ஓ ஓ.
அழுமி காட்டுங்க.
ஏன் பாடுபடுறீங்கப்பா ஆண்டவனே.
ம்
என்னடா புதுசா எடுத்து நம்மள போட்டிக்காங்க உள்ள
தத்தோடு தத்தோடு தத்தோடு
ஆடு போடுது. அப்பா
இது குட்டியாகள்ட கிஃப்ட் பாய், குட்டியாகள்ட கிஃப்ட்.
குட்டியாக்கள்றா.
ஓ
பொண்ணுக்கு
மாதம் மாதம் இனி அவங்க டிபாசிட் வந்து கொண்டிருக்கும். அதில் இது 50,000 போட்டிருக்காங்க விகாசுக்கு.
இல்ல
சரிங்களா? இல்லை இது குட்டியாடுது. பின்ன மாதம் மாதம் 500 ரூபாவோட 18 வயசு வரைக்கும் வரதுதான் நம்மளோட இது.
குட்டியா
சரி
நன்றி நன்றி குட்டியாக்களுக்கு.
ம்.
சித்தப்பு கடைக்குட்டி
விகாஜு குட்டி, விகாஜுமா, விகாஜுமா, விகாஜி, டேய் டேய், காலில் கூச்சம் வந்ததாண்டா வரும்பா. விகாஜுமா, டேய் டேய் டேய், கள்ளி, டேய் டேய் டேய், அப்பாடா அப்பா அப்பா, என்னடா அது, என்னடா அது, என்னப்பா?
சித்தப்பா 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 அம்மோ சித்தப்பா.
ஐயா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
நீ வாங்க, எடுங்க. சும்மா ஒரு போட்டோ பிள்ளை கிடையாது, எடுங்களேன்.
ம் ம்.
கோவை வியாசினி, அம்மா
வா வாப்பா, கண் முழிச்சிட்ட.
பாவண்டி நீ பாவண்டி பெரியம்மா உங்க
வியாசினி, நான் கரிதாஸ் வந்து சோங் படிக்க போறான் புள்ளி.
ஆ சாங் என்ன சாங் டெடிகேட் பண்ணணும். ஓகே, மாம்ஸ் தான், மாமா தானே சாங் டெடிகேட் பண்ணுவார்
அவர் சாங் டெடிகேட் பண்ணுவார்.
அடுத்த மாமா வந்துட்டு
மாமன் சார். இல்லை
வா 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 வா,
சரியா?
இங்கே முழிச்சு பார்க்குறேன். டேய் டேய்,
கூட ஆட்டக்கூடாது ஃபாஸ்டா.
ம்
பெரியம்மா வாங்கல வாங்கல வாங்க தம்பி வா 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 வாங்க மேடத்தை நின்று
ம், வா வாங்க, வா வா வாங்கடா. ஒரு பாட்டு ஒன்று பாடி தாளாட்டி விடுங்க. எப்படி சும்மா நித்திரோடு அப்புறம் நீங்கள் பாட்டை பாடினா ரெண்டைக்கு நைட்டு இது அவ்வளோ. ஆய்.
காட்டுங்க வந்து எப்படி நித்திர ஓடுறான்னு.
ஸோ வந்து 30 நாள் ஆள்
ஆழ்ந்த துயில் கொள்றா.
சொல்கிறது, அதாவது கருவறையிலிருந்து வெளி உலகை பார்த்து இன்றையோட 30வது நாள்
30 நாள் உண்மையிலான அந்த சின்ன பிள்ளைகளை தூக்குறன்றது வந்து பயப்படுறடாப்பா. ஏன்டா அதை கையில் வச்சு கொள்றது வந்து.
பயப்படுறது.
ஆனால் நான் பழகிட்டேன் பாருங்க எப்படி வச்சிருக்கேன்.
ம் ஆமாம், எப்படி இருக்காண்டு பாருங்க.
வடி வேணே அழகா.
ஆள் முதல் இருந்த கலருக்கு இப்போ கொஞ்சம் நல்லா கருத்துட்டாவு.
ஆமாம், ஒரு பாட்டோட டெடிகேட் பண்ணுவா.
கரிதாஸ் வாங்க, சாங் டெடிகேட். இவர் வந்து சின்ன மாமா, அதாவது அவர் பெரிய மாமா வந்து நீங்கள் பார்ப்பீங்க நீங்கள் வீடியோவில் அப்படி கண்டினியூவாக. இது வந்து சின்ன மாமா ஒரு சாங் ஒன்று டெடிகேட். அவர் பேசிக்கலாக ஒரு சிங்கர்.
என்ன வேறு இருக்கிறேன் ஓட வேறு இருக்கிறேன்.
அப்போ இங்கே உங்களோட நான் கொண்டு வரலையா நீங்கள்?
ஐயோ நீ அதுக்குள்ள ஒன்றும் கொண்டு வரல. சும்மா இருந்து தட்டி. ஆ ஓகே.
ஆ ஆ
ஆ ஆ சரி, வா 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 வா.
அதுதான் சொல்ல போகிறேன். வாங்கடா போவாங்க. நான் அதாவது யாழ் பல்கலைக்கழகத்தில் வந்து படிக்கிறாரு வந்து, அதாவது இசைப்பீடம் என்ன.
என்ன
ஸோ வந்து மியூசிக், அதாவது பேசிக்கலாக நல்லா பாடுவார் அவர். அவருடைய வாய்ஸுக்கு நாங்கள் வந்து ஒரு அடிட்டு. ஸோ வந்து இப்போ பிள்ளைக்கு ஒரு சாங் வந்து டெடிகேட் பண்ண சொல்ல போகிறோம் நாங்கள் வந்து. அவர் இப்போ கட்டாயம் வந்து பாடியே ஆகணுங்க, கூச்சப்படலாம்.
ஓகே. என்ன
அவர் நிறைய பாட்டை படித்து படி எஃபியில் மட்டும் பாடுவார். இப்போ இன்றைக்கு வந்துட்டு நிறைய பேர் கொடுத்து முன்னுக்கு இருக்காங்க தானே.
படி இங்கே
அவருக்கு இப்போ மேடை கூச்சம்லாம் கிடையாது. ஸோ வந்து ஒரு பாட்டு, ஏதோ ஒரு மெலடி சாங்ஸ் நீங்கள் டெடிகேட் பண்ணணும்.
நல்லா நித்திர உள்ள இதை விட நல்லா நித்திர போகணும், உடம்ப கூட உள்ள.
இப்போ நீங்கள் ஃபோன் பார்த்து படிக்கிறதா இருந்தாலும் படிங்க இப்போ, ஆனால் படிக்கணும்.
ஆ ஓகே.
இதோ ஆரவாரப்படுத்தி நாங்கள் கருதாசி வெக்கா சும்மா வெக்க மாதிரி காட்டிக்கொள்றேன்.
இல்லை வெக்கப்படுறாண்ட. ஆ
காட்டிக்கொள்றேன்.
அலைகடலின் நடுவே அலைந்திடவா தனியே, படகெனவே குணையே பார்த்தேன் கண்ணே. புதை மணலில் விழுந்தேன் புதைந்திடவே இருந்தேன், குறுநகையை எறிந்தேன் மீட்டா என்னே. விண்ணோடும் மண்ணோடும் வாடும் பெரும் ஊஞ்சல் மனதோரம், கண்பட்டு நூல் விட்டு போகும் என ஏதோ பயம் கூடும். மயில் ஒன்றை பார்க்கிறேன் மழையாகி ஆடினேன். இந்த உற்சாகம் போதும் சாகத் தோன்றும் இதே வினாடி. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா.
எனக்கு வராது வழி படி.
நீ தூங்கும் போது உன் நெற்றி மீது முத்தங்கள் வைக்கணும். போர்வைகள் போர்த்தி போகாமல் தாழ்த்தி நான் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரிராரோ ராரோ ராரோ
சரியான எழுப்பிட்டான். அச்சா
ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே.
வாவ், எப்படி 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 பாட்டு எப்படி இந்த வாய்ஸ் அதாவது உங்களோட சேர்ற நிறைய பேர்
வளர்ந்து இல்லை அதான் வளர்ந்து வந்த இல்லை வளர்ந்து வந்தவரான் பாப்பா உள்ள என்ன வச்சு என்ன பாடலாம் படுத்துருக்கீடா ஒன்று
என்ன பாடலாம் படுத்துறீங்கன்னு சொல்லி. ஆனால் பார்த்தீங்களா, எங்களோட டீம்ல வந்து நிறைய சிங்கர்ஸ் மாதிரிலாம் இருக்கிறாங்க. அங்கே அடிக்கடி காட்டி கொள்றல அப்பாஜி இருந்துட்டு தான் வந்து சேர்த்து கொள்வாங்க அப்படின்னு பார்த்தியா?
இங்கே அதான் ஒன்றும் இல்லை, வாழ்த்துக்களுமே நல்லா இருந்தது. அதான் எப்படி வேறுக்குன்னு வரும் ஒரு பயத்தில் இருக்குது.
வயசுல இருக்குது. ரைட் விகாஜமா
அப்புறம் உள்ள
அடுக்கிறோடாப்பா.
வளர்த்துட்டு
ம்
போட்டு நான் தானே
சேஞ்ச் பண்ணுவோம். ஓகே.
இப்படி பேர் ஏய்
ம்
என்ன நீங்கள் தலையை
கழுத்தையும் தலையையும் சேர்த்து பிடிச்சா சரி.
சார் ரைட்.
கண் வலி.
கொஞ்சம் கரெக்டாக ஏய் பார்க்காடா விகாஜுமா விகாஜு குட்டி. ஏய் ஓ ஓ ஓ ஓ ரு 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 ரு. அச்சடா விகாஜு குட்டி விகாஜு குட்டி விகாச்சிமா விகாசிமா விகாசினி விகாசினி. அவ நித்திரடாவா அவ நித்திரடாவா அவ நித்திர. அந்த எனக்கு பெட்டு தின்னு அப்போ தாங்கடா நம்ம வச்சு ஆளை வர வைக்கிறதுக்கு welcome பண்ணுறதுக்கு welcome பண்ணும். வர வைக்கிறோமா welcome.
எங்க பன்னீர் அடிக்கிறீங்க?
பன்னீர் அடிச்சா நீங்கள் அடிச்சு வர சென்ட் அப்புறம் மறைச்சிட்டுருமா அந்த மனம். ம் வெல்கம்மா.
Welcome Ravi.
அப்போ welcome பண்ண டூ தானே. ஆ வெல்கமா.
அந்த சென்டரில் எவ்வளோ இது இருக்கு பண்ணுறாரு
இஞ்சி ஒரு
நல்லது
கையில் அந்த டோய் அதாவது சாப்பிட்டா கல்லைக்கு ரோட்டில் வச்சிருந்த புரட்சி வந்து அவன் சாப்பிடு.
வணக்கம்.
பேரை சொல்லி போட்டு தொட்டில் ஆட்டணும் மாட்டாப்பா.
என்ன
பேரை சொல்லி விகாசினி விகாசினி விகாசினி.
விகாசினி என்ன எத்தனை சொல்ற? ஒரு சொல்றேன்
3 தரம் சொல்லணும். கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
அது நித்திரடா டேய், நித்திரையில
நித்திரெல்லாம் பிரச்சனை ஓடு. கூப்பிடு கூப்பிடு. ஆ
விகாசினி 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 முடிச்சது ஃபுல்லா சரி.
அப்பா கொஞ்சம் விளங்க எனக்கே விளங்கல. அப்போ உள்ளே விளங்க.
நித்திர உள்ள எழுப்புறாடா பாவம்.
Okay okay.
தொட்டிலாடுறா
ஓ தொட்டில் ஆட்டணும்டாப்பா.
நித்திர வர்றா பாவம்.
ம் ரைட்
ஆள் படுப்பாள் இல்ல.
நான் பேரை மாத்திரப்பேன்.
ஓகே. என்ன பேர் மாதிரி கூட அங்கே அங்கே இருக்காங்க.
அங்கே கண்ணி
சொன்ன பிரஜை என்று சொன்ன அங்கே இருக்க நீ என்று வைப்போம் இல்ல.
அங்கே இருக்க.
அதான் சொல்றேன், அந்த பழமையான பேர்கள் வைக்கல,
பழமையானதெல்லாம் மறந்து இல்லை.
தமிழ் பேர்கள்.
இப்போ அது எந்த பேர் எந்த பேர் வீரர்களாக பழமையான பேர். உங்களோட திவானுன்றது அது புது பேர். அது சரி திவானு ரெண்டு அது ஒரு புது இதுக்கு எங்களை வீரர்களாக தான் பழமையான பேர் தான்.
திவானு இல்லை, திவானு தரன். அதனால சோட்டை மாற்றி இது திவான் மாற்றிட்டேன். கூப்பிட்டேனா? ஆ கிஷோர் கூப்பிடு.
கிஷோ கூப்பிடு கூப்பிடு விகாசினி. இப்போ எப்படி கூப்பிடுவாங்க கொண்டு போய் போகிறேன்.
யாசினி யாசினி
என்ன உளுந்துட்டான் தட்டிலுக்குள்ள.
ஓய் ஓய் ஆட்டணும் ஆட்டு ஆட்டு.
யாசினி.
இது ஆட்டுங்களாவா?
நோக்கு நோக்கு.
அப்பா இப்போ இவர் பாய்ஸை பாருங்க. இப்போ உன்னிகிருஷ்ணன் பாய்ஸில் கூப்பிட போறாரு.
இது ஆட்ட ஆட்டல இங்க ஆட்டல ஆட்டு நோட்டுல நீ தாட்டி விட்டு போறாரு அவரு.
சரி உன்னிகிருஷ்ணன் பாய்ஸில் கூப்பிட போறாரு பாருங்களேன்.
அப்படிதான் என் பேர் மாத்திட்டேன்.
ஆ விகாசினி.
ஆட்டன்
பியாசினி. எப்படி தான் கூப்பிடுறேன்? கூப்பிடா இங்கே விட சத்தம் கேட்கல, காதுக்கு மட்டும் தங்கலாம்.
புள்ள போடுறது வருது.
பியாசினி பியாசினி பியாசினி.
பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு ஓடல.
ஆராரிராரோ ஆராரிராரோ. இல்லை இல்லை இல்லை, நான் மட்டும்தான் கை விடுவேன், நீங்கள்லாம் துறைச்சி போட்டு சாப்பிட்ற வாட்டி தான். சரி ஓகே ஓகே போதும் போதும்.
சரி, ஆடு மாடெல்லாம் எப்படா கையெழுத பழகுன்னு?
நாங்கள் சொல்லுவோம் புறா புறா சொல்லுவோம். அவங்கள வீட்டுக்கு வந்து எங்கள் கையில் தண்ணி ஏறலண்டு நாங்கள் பரவாயில்லையா?
வேண்டா சொல்லுதுடா, ஆடு மாடெல்லாம் எப்படா கையெழுத பழகுன்னு?
துறைச்சிட்டு சாப்பிடு, துறைச்சிட்டு சாப்பிடு.
இப்போ இது என்ன அப்சைட் ஆகி வருது.
ஆடு மாடு கழுவுறதெல்லாம் நான் மனுஷன் நீ டேய் மனுஷன் நீங்களாம் கழுவா சாப்பிட்றதெல்லாம் ஆடு மாடு கழுவி காட்டிது பாருங்கடா, அப்படி தான் சாப்பிட்றேன்னு சொல்லி பார்த்து திருந்துங்க.
ஏ இங்கே இங்கே தண்ணியை வேற போறீங்க.
என்னது எங்க என்ன என்ன தண்ணி வருதுன்னு சொல்லி ஏதோ ஒன்று செஞ்சு காட்டுறான் காலில்.
இல்லை, நாங்களாம் கழுவுறோம். நாங்களா எனி டைம்
இங்கே இப்படி தான் யாரு?
நாங்கள் இங்கே ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவிட்டு வந்தோம், உங்களை மாதிரி இல்லை.
எனி டைம் சுத்தமாக இருக்கிறாங்க. இந்த இப்படி கையெழுவு நாங்கள் டஸ்ட் ஆகி நாங்கள் விலை மதிப்பான தண்ணியில் அந்த மினரல் வாட்டர் அப்படியான இதெல்லாம் கையெழுவோம்.
ஓஹோ வாவ்,
வா, என்ன அங்கே வந்து விழுஞ்சி
என்ன சோக்கா மணக்குதப்பா.
பாப்பா பிடிச்சிக்கின்றோம்.
சிக்கன் மாதிரி காண்டு வர்றது காட்டுறோம், சிக்கன் மாதிரி காட்டாது இது காட்டலாம், சிக்கன் மாதிரி கண்டு வாப்பா, சிக்கன் மாதிரி
மூண்டா.
அவன்ட வீட்டு சாப்பாடு அவன் வீடு அவன் எடுங்க.
தெரியுது. ரெண்டு
எல்லாம்
ஆ ஓண்டாப்பா, சிக்கன் மாதிரி.
Thank you.
நன்றி.
சாப்பாடு.
சரி சரி, அங்கே கூட ரஜோனா.
ஆந்திர விஜய் கொண்டாங்க இங்கே.
ம் ஆனால் எங்கே போனாலும் நம்மளுக்கு சாப்பாடுன்னு வந்துருது. எதிர்பார்க்கல. நேற்று ஒரு இடத்துல போனேன், ஆட்டுறஜி அண்ணானம்
ஆ
எங்கடா
அங்கே
அங்க ஆட்டுறஜி சாப்பாடு.
கொண்டாங்க
ம் நம்புறாங்களா?
உங்களோட அத்தான்
ம்
ஒரு பாத்த வீட்டு யாரா?
பிரகாசர் உனக்கு ம்
அவர் இன்வைட் பண்ணியிருந்தான் உன்னை, நீ வர அவன்றது கொண்ட விடு.
நீங்க நீங்க சொல்லாம போன
நீ படிக்க சொல்லிட்டியா மனசாட்சி எல்லாம்.
சாப்பாடுண்டா படிப்பும்
ஏய், அந்த காலத்தில் எப்படிங்க சாப்பிடக்கூடாது, பதைக்கக்கூடாது. ஏன்
அதே கதைச்சா கூட சாப்பிடலாண்டு.
படத்துல உடம்பு எப்படி பதைக்க வேண்டாம்டா, உடம்பு உடம்பு வச்சு தாண்டா அவனுக்கு.
ம்
அதெல்லாம் வேணாம்டா.
ஓ வெளிக்கிட்டாங்க. நீங்க சமைக்கிற அந்த சாப்பாடுகளை ஒரு ஒருவேளை
அதுதான்
அதான் சொன்னா கேட்குறான்ல, நான் கொடுக்குற சாப்பாடு
சிக்கனை சாப்பிட அப்படின்டா உடம்பு வைக்காது.
டபா சாப்பிட்டு முடிஞ்சு.
என்ன இங்கே வரைக்கும் நிற்க
அடே சாப்பிட்டு முடிஞ்சு. இப்படியான இடங்கள்ல தான்டா அந்த வயிறு முட்டைல கழுத்து முட்டை சாப்பிட்றது, வயிறு முட்டை சாப்பிட்றன்ற கேள்விப்பட்டு இப்படியான இடங்கள்ல போய் தான் அந்த கழுத்து முட்டை சாப்பிட்றது.
அவனும் காசு கொடுத்து சாப்பிட போனாடா. அதான் சாப்பிட்றேன்.
நான் ஒழுங்கா சாப்பிடலடா.
நீ 4 பிளேட் இந்த சொல்லுவாங்க தெரியுமா, இந்த எலும்பரக்கிறாங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லி 4 பிளேட்டு அடிச்சு விட்டுருக்கான் இப்போ உள்ள.
திருப்பி சாப்பிட்டா நல்லா இருக்கு. நான் பிரஜான் நான் களத்துல வைக்கப்படும்
மறுபடியுமா
ரயல் பாத்துறாரு.
பிரசாந்த் இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்துட்டான்டா, எல்லாம் சேர்ந்து.
அது பாரா, நம்ம சாப்பிட்றதுக்கிட்டே இல்லை, அவன் வந்து வீடியோ எடுக்கணும் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே. அதால் வந்து சரியா 3 வாய் சாப்பிட்டாங்க, ஐயா கழித்தான் அந்த வீடியோ எடுக்கணும்.
ஓ அப்படி இல்லை, ஒத்த கையில் பிடிச்சி ஒத்த கையில் சாப்பிட்டு உண்டா பாக்கையில்.
அப்படி நீங்களும் வாங்கடா.
அவர் ஒரு கையுங்கிற நாலு கை சமம். அப்ப ஒரு கை சாப்பாடு சரியா தானே தெரியும்.
சரி அப்பா பாருங்க சாப்பாடு விட்றாங்க,
ரைட், ஓகே. இதை மாதிரி உங்களுடைய வீடுகளிலும் மங்களகரமான நிகழ்வுகள் நடந்தால் மங்களகரமாக இடம்பெறுவதற்கு எங்களுடைய மும்மூர்த்திகள் எல்லாரையும் வந்து அழைச்சி விடணும்.
சாப்பிடுறதுக்கு எங்களை கூப்பிடவோ
நீங்கள் அழைச்சிங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்வு வந்து மிகவும் சிறப்பாக வந்து இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக அந்தந்த இடத்துல வந்து என்ன இருக்கணும் உங்களுக்கு கழிப்புக்கு
ஒன்றும் இல்லை, சாப்பாடு இருந்தாச்சு என்ன குடிவானங்கள் என்னவோ
சாப்பாடு இப்படி சோடா
இப்படி வேணாம்.
தந்தா
இப்படி பேர் தான் துறைக்கிறது கொஞ்சம்.
இது அப்போ உண்மையில் வந்து சந்தோஷம் உங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு. நேற்று ஓசி சாப்பாடு, இன்றைக்கு ஓசி சாப்பாடு, நாளைக்கு எங்கேயோ அங்கே.
ம் ஓண்டா அப்படி கண்டினியூவாக கொஞ்சம் ஊசி சாப்பாடுகள் வந்து கொண்டிருக்கேன். நீ வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கீங்க மனுஷன்.
பரவாயில்ல, நல்லா நல்லா சாப்பிடு. அப்புறம் இதையும் சொல்லுவாங்க, அந்த இதுக்காக தானே இப்படி செய்கிறாங்க. அப்புறம் இதில் ஒரு பிரச்சனை புரளியை கிளப்பிடுவாங்கடாப்பா. ஓசி சாப்பிட்றான்றாலும் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் சாப்பிட்ற மாதிரி இல்லை. சரி ஓகே
சரி ஓகே. அப்போ உண்மையில நல்லபடியாக வந்து முடிஞ்சுது. அண்ட் வந்து எல்லா இதுகளையும் வந்து காட்டில் அப்படின்னு சொன்னால் பயங்கர வெயில். அண்ட் வந்துட்டு பிரதர் அங்கால ஒரு பக்கம் பிஸி, இனி இவங்களும் இங்கால ஒரு பக்கம் பிஸின்றதுனால சின்ன சின்ன வந்து இதெல்லாம் காண்பிச்சோம் என்று சொன்னால் நிறைய பேருக்கு வந்து வெளியில் தெரியாது. ஒரு நாளைக்கு ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ இதில் வந்துட்டு மகன் சொல்லி போட்ட உடனே வந்துட்டு ஆறு மகன் கேட்குறாங்க. அப்போ வெளியில் வந்துட்டு தெளிவாக விளக்கமாக வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியாச்சு.
பிரச்சனை சொல்லு
அண்ட் வந்துட்டு உண்மையில் இந்தியா சைடில் வந்துட்டு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வந்து பண்ணுவாங்க. அதாவது இந்த காது குத்து மொட்டை வலிக்கிற சடங்குலாம் வந்துட்டு நல்ல பெருசாக வந்து பண்ணுவாங்க.
பண்ணலாம்.
அதாவது குலதெய்வ கோயிலில் ஆலயங்களில் போய் தான் வந்து அதிகமாக வந்து பண்ணுவாங்க அவங்களோட குலதெய்வ ஆலயங்களில்.
கண்டிப்பாக
ஆனால் இங்கே வந்துட்டு பெஸ்ட்டாக வந்துட்டு அந்த 30 நாள், அதாவது பிள்ளை பிறந்த 30 நாள்னு சொன்னால் முதல்ல வந்துட்டு வீட்டில் தான் அந்த சடங்குகள் பண்ணுவாங்க. அது குற்றம் கழிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த 30 நாள் பிள்ளை பிறந்த 30 நாளுக்குள்ள வந்துட்டு அவங்க கோயிலுக்கு எதுக்குமே போயிடாது. ஸோ அந்த ஒரு 30 நாளுக்குள்ள வந்துட்டு இங்கே வீட்டில் வச்சு அந்த சடங்குகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அவங்க கோயிலுக்கு வெளிக்கிடுவாங்க. ஸோ முதல்ல வீட்டில் அந்த ஒரு மொட்டை வலிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு காளி கோயிலில் அந்த அம்மனுக்காக வேண்டி கொஞ்சம் முடி விட்டு அங்கே திரும்ப வலிப்பாங்க. அப்படி வந்து செய்கிறது அப்படி தான் இங்கே வழக்கமாக செய்வாங்க. பட் வந்து இந்தியாவில் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ அங்கே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லிக்கொள்ளுங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
வேறு ஏதாச்சும் சொல்ல ஆசைப்படுறீங்களா?
நாளைக்கு ஏதாவது சாப்பாடு சரி.
இப்போ தான்டா பிள்ளைய பற்றி கேட்சோன்.
I love you.
இது I love யூடா செல்ல குட்டி, உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். இப்படி என்ன சொல்ல ஆசை.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.